Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் வச்சு ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் சூப்பரான உடனடியாக செய்யக்கூடிய பாயாசம் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான இந்த பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு பேனில் மூணு கரண்டி அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முந்திரி, பாதாம், திராட்சை எடுத்திருக்கேன். ஆப்ஷனல் தான், நீங்கள் முந்திரி திராட்சை மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேன்லையே நம்ம அரை கப் அளவு பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். கைவிடாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வாசனை வர வரைக்கும் லேசாக கலர் சேஞ்ச் ஆகணும். ரொம்ப சேஞ்ச் ஆனால் வேகும் போது உங்களுக்கு சீக்கிரமாக வேகாது. லைட்டாக ஸ்மெல்லு வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதோட ஒரு கப் அளவு அவலும் அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய், அதாவது நெய் உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி ரோஸ்ட்டாக பண்ணிக்கலாம். கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது. ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்திங்கனாவே நல்லா கிறிஸ்பியாக ஆயிரும். கையில் எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா அவல் வந்து ரெண்டாக உடையும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவு தண்ணியும் வறுத்து எடுத்து வச்ச அரை கப் பாசிப்பருப்பையும் நம்ம நல்லா வேக வச்சிடலாம். இதோட நாலு ஏலக்காய் இந்த மாதிரி கட் நம்ம பொடிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு வந்து நல்லா மலர்ந்த மாதிரி வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா உதிர்ந்த மாதிரி வந்திருக்கும். அது வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ரொம்ப ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்கன்னா இது வந்து ரொம்ப லேட்டாகும் வேகிறதுக்கு. இதில் ஒரு லிட்டர் அளவு பால், அப்படி இல்லை அப்படின்னா அரை லிட்டர் தண்ணி அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். நான் அரை லிட்டர் பாலும் அரை லிட்டர் தண்ணியும் சேர்த்துருக்கேன். இதோட நம்ம வறுத்து எடுத்து வச்ச அவலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பால் வந்து காய்ச்சின பால், அப்படி இல்லைன்னா காய்ச்சாத பால் எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பால்லையே அந்த அவல் வந்து நல்லா ஊறிடும். ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து கொஞ்சம் ரிச்சாக இருக்கிறதுக்காக மில்க் மேடு வந்து நான் சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான். ஒரு மூணு ஸ்பூன் அளவு மில்க் மேடு சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு நார்மலான ஃப்ளேமில் நல்லா வேக வச்சுருங்க. அவலும் அந்த பருப்பு எல்லாமே நல்லா ஒரு சேர நல்லா குழஞ்ச மாதிரி வெந்து வந்துடும். அவ்வளோதான். இடைக்கிட வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம் இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. அவ்வளோதான், நல்லா குழஞ்ச மாதிரி avalpayasam நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபைனலாக நம்ம எடுத்து வச்ச நெய்யில் வறுத்து எடுத்து வச்சோம்ல முந்திரி, திராட்சை, பாதாம், இதை வந்து தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.